வணக்கம், kbkking kitchen channel. நம்ம இன்றைக்கி கோதுமை மாவில் சப்பாத்தி எப்படி செய்வோது பார்ப்போம். சப்பாத்தி மேக்ஸிமம் ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்காது. இன்றைக்கி சாஃப்டாக எப்படி செய்வோன்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸி தான். சப்பாத்தி மாவு நீங்கள் கொழுக்கட்டை வந்து எப்படி மாவை வந்து தண்ணி ஊற்றி கஞ்சி காய்ச்சுற மாதிரி கொஞ்சம் கெட்டி பருவத்தில் எடுக்கிற மாதிரி கோதுமை மாவை என்ன பண்ணணுன்னா, ஒரு 3 கரண்டி மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கொஞ்சம் கஞ்சி மாதிரி கொஞ்சம் காய்ச்சிக்கிங்க. ஆனால் கட்டி இல்லாமல் நீங்கள் காய்ச்சணும். அதுக்கப்புறம் கோதுமை மாவை நீங்கள் சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைங்க. ஆனால் தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஆல்ரெடி அதில் தண்ணி இருக்கிறனால தண்ணியே ஊற்ற தேவையில்லை. எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கங்க. உப்பும் எண்ணெயை மட்டும் சேர்த்து கொஞ்சம் பொறுமையாக தான் பிசையணும். சூடாக இருக்கிறனால கொஞ்சம் சூடாக ஆற விட்டு நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. முதல்ல ரொம்ப ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சூடு ஆற ஆற என்ன ஆகும்னா மாவு வந்து கொஞ்சம் அப்படியே சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி கையில் வந்து ஒட்டாது. நல்லெண்ணெயில் வந்து மாவு பிசைஞ்சால் போதும், வேறு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க. அதுதான் உங்களுக்கு சப்பாத்திக்கு இன்னும் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வந்து பிசையும் போதே கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் போக போக நம்ம எண்ணெய் ஊற்றி பிசையும் போது ரொம்ப சாஃப்டாகிடுச்சு. நல்லா ஆறணும். மாவு ஆறுன தான் நல்லா சாஃப்டான பதத்துக்கு வந்துடுது. இந்த பருவத்தில் தான் சப்பாத்தி மாவு இருக்கணும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆறுனா கூட உங்களுக்கு சப்பாத்தி வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி மெத்தடில் நம்ம செய்கிறது. ஹோட்டலெல்லாம் இது மாதிரி இந்த மெத்தடில் தான் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம டேஸ்டியாக இருக்கும். மாவு சூடு ஆறுனதும் நமக்கு இந்த பருவத்தில் தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவு. நீங்கள் அப்பளம் சைஸுக்கு போட்டுட்டு சென்டரில் எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு நாலாக மடிச்செல்லாம் தடவுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி செய்ய வேணாம். சும்மாவே நம்ம நாலாக மடித்து நீங்கள் போட்டாலே நல்லா சூப்பராக சப்பாத்தி வரும். எண்ணெய் அதிகம் வந்து தேவைப்படாது. இங்கே பாருங்கள், நான் எண்ணெய் அதிகம் ஊற்றவே இல்லை. ஆனால் சப்பாத்தி நல்லாவே பொங்கி வருது. நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். ஸோ நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு பட்டாணி குருமா தான் செஞ்சு வச்சுருந்தோம். அது மிகவும் டேஸ்ட்டாக இருந்தது. அதே மாதிரி ரொம்ப ஈஸியான ஒரு துவையல் சொல்கிறேன். சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் எடுத்துக்கோங்க, 4-5 பல் பூண்டு, வரமிளகா, வேறு எதுவும் வேணாம். தேவையான அளவுக்கு உப்பு, அது மூணையும் போட்டு சேர்த்து அரைச்சிட்டு தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். துவையல் மாதிரி வச்சுக்கோங்க. இதுதான் சப்பாத்திக்கும் தோசைக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், சப்பாத்தி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாஃப்டாக இருக்கிறனால டேஸ்டியாகவும் இருக்குது.
வெயிட் லாஸுக்கு டயட்டு ஃபாலோ பண்ணுறவங்க தினமும் நீங்கள் சப்பாத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், வெயிட் லாஸ் ஆகுவீங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப நேரம் பசியும் தாங்கும். சப்பாத்தி வந்து சாப்பிடும்போது ரொம்ப ஹீட்டான டைமில் வந்து வயிறெல்லாம் எரியிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு சப்பாத்தி கூட வெங்காய பச்சடி வச்சு சாப்பிடுங்க, அதுவும் மிகவும் டேஸ்டியாக இருக்கும். Okay, thank you.